லூக்கா பத்தாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்துல ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை, இதோ சர்ப்பங்களையும் தே தேள்களையும் மிதிக்கவும் சத்துருவுடைய சகல வல்லமையை மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன், ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது என்று நம்ம வாசிக்கிறோம். இந்த வாக்குத்தத்தம் நம்மளுடைய வாழ்க்கையில நிச்சயம் நன்மையாகவும் ஆசீர்வாதமாகவும் மட்டுமல்ல, நம்ம வாழ்க்கையில நம்ம கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆசீர்வாதத்தையும் அது சேதப்படுத்தாது. உங்க பிள்ளைகள் தான் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கலாம், ஆண்டவர் கொடுத்தது, இல்ல தொழிலாக இருக்கலாம், குடும்பம், எல்லாவற்றையும் அவர் ஒன்றும் சேதமில்லாமல் அவர் பாதுகாப்பார். விசுவாசத்தோடு நம்பிக்கையை இழக்காம அவரிடத்துல ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, இது ஒன்றும் சேதாமா சேதாரம் இல்லாம நீங்க தான் பாதுகாக்கணும். என் பிள்ளைகள், பிள்ளைகளுடைய வாழ்க்கை, என் குடும்பம், என் தொழில், வேலை எல்லாவற்றையும் உம்முடைய கரத்துல நான் ஒப்பு கொடுக்கிறேன். ஒன்றும் சேதாரம் இல்லாம நீங்க நிச்சயம் பாதுகாத்து நடத்துவீங்க என்று ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுக்கும் போது நிச்சயம் அவர் பாதுகாத்து நடத்துவார்.